கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிகரிக்கும் சாலை விபத்துகளை தவிர்க்க மேம்பாலம் அமைக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
வட மாநிலங்களில் இருந்து தமிழகத்தின் பிற பகுதிகளுக்கு செல்லும் அனைத்து வாகனங்களும் NH 7, NH 46, NH 66 உள்ளிட்ட 5 தேசிய நெடுஞ்சாலைகள் வழியாகத்தான் செல்கின்றன. இதில் பெரும்பாலானவை கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேயே உள்ளது. இதில் NH 7, NH 46 ஆகியவை 6 வழிச்சாலைகளாக இருப்பதால் இங்கு செல்லும் வாகனங்கள் 100 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பறக்கின்றன. இதனால் இந்த பகுதியில் விபத்துகள் அதிகரித்திருப்பதாக கூறுகிறார் சுப்பிரமணி.
இந்த நெடுஞ்சாலையில் பார்த்தோன்னா கடந்த ஆண்டில் மட்டும் சராசரியாக வந்து ஆக்சிடென்ட்டில் மட்டும் 500 பேர் இறந்துருக்கிறாங்க. ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆச்சு, 18 பேர் செத்தாங்க. ஆக என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இங்கே வந்து அதிகப்படியான மேம்பாலம் இருக்குது. மேம்பாலம் இருக்குதே தவிர ஆனால் வந்து இருக்கிற இடத்துல வந்து மக்கள் நடமாட்டம் இருக்கிற பகுதியில் வந்து அந்த பாலங்கள் அமைக்கலை. அந்த பாலங்கள் அமைக்காத காரணத்தினால் வந்து நிறைய வந்து உயிர் சேதம், உயிர் இழப்பு ஏற்படுது.
ஓசூர் கிராம மக்கள் தேவைகளுக்காக நெடுஞ்சாலையை கடப்பதாலும் இரவு நேரங்களில் மின்விளக்கு வசதி இல்லாததால் ஓய்வுக்காக சாலையின் ஓரத்தில் நிறுத்தும் வாகனங்கள் மீது பின்னால் வரும் வாகனங்கள் மோதுவதாலும் விபத்து நடப்பது தொடர்கதையாகி வருவதாக இந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மேம்பாலம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ரெண்டே மேம்பாலம் தான் இருக்குது. இது எல்லாமே வந்து பைபாஸ் கிராஸ் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலை மக்களுக்கு ஏற்படுது. அதனால் நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. இது வரைக்கும் ஆக்சிடென்ட் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்ட்டு வந்து ஹைவே டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட மாவட்ட நிர்வாகம் கிட்ட வந்து கொடுத்துட்டு போகுது. ஆனால் இது வரைக்கும் இந்த மேம்பாலம் அமைக்கிறதோ சாலையை சீரமைச்சு மக்களுக்கான வந்து போக்குவரத்துக்கான வழியை அமைச்சு கொடுக்கறதோ இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி இல்லை.
ரோட்டில் வந்து 10 வருஷமாக அகலப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த திருவண்ணாமலை ரோடு அகலப்படுத்தவே இல்லை. டெய்லி ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டு, குண்டு குழியுமா இருக்குது. ராத்திரியில் போகிறது பயங்கர சிரமமாக இருக்குது.
சாலை விபத்துகள் அதிகம் நடக்கும் பகுதிகளை போக்குவரத்து காவல்துறை ஆய்வு செய்து அதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக உள்ளது. மேம்பாலங்கள் கட்டப்படுவதன் மூலம் போக்குவரத்து நெரிசல் குறைவதோடு விபத்துகளும் குறையும் என்கின்றனர் பொதுமக்கள்.
இந்த மாவட்டம் வழியாக இருக்கக்கூடிய குட்கிராமங்கள் அருகாமையில் மேம்பாலங்கள் வந்து அமைத்தால் இது போன்ற விபத்துகள் வந்து தவிர்க்கப்படலாம் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தினேஷ்குமார், News18 Tamil Nadu, கிருஷ்ணகிரி.